வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் நடந்துக்கு இருக்குல்ல, இதில் இப்போ வரைக்கும் இஸ்ரேலுடைய கையே ஓங்கி உள்ளது அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஈரானுடைய சுப்ரீம் லீடர் இருக்கார்ல, அவர் நிபந்தனையின்றி சரண்டர் ஆகணும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து தெரிவிச்சிருக்காரு. எந்த பதுங்கு குழியில நீங்கள் பதுங்கி இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும், இப்போதைக்கு உங்களை போட்டு தள்ள மாட்டோம், அதனால நிபந்தனையின்றி நீங்கள் சரண்டர் ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து ட்விட்டர் பதிவு போட்டிருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அதுக்கு என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, இனி யூதர்களுக்கு இரக்கம் காட்ட முடியாது, போர் இப்போது தொடங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சுப்ரீம் லீடர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. எனது போர் இப்போது தொடங்குகிறதா? போர் தொடங்கி ஆறு நாள் ஆயிருச்சு. ஈரானை போட்டு துவம்சம் பண்ணிக்கிருக்காங்க இஸ்ரேலு. இப்பதான் தூங்கி எந்திரிச்ச மாதிரி போர் தொடங்குகிறது அப்படின்னு போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல நக்கல் பண்ணிக்கிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய அரசாங்கம் இந்த மதுரையில் கட்டப்படக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனை இருக்கு பார்த்தீங்களா, அது தொடர்பாக ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. எய்ம்ஸ் எப்போ கட்டி முடிக்கப்படும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் எய்ம்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக இந்த கட்டுமான பணிகள்லாம் முடிஞ்சிடும். இது தொடர்பாக எப்படி அந்த எய்ம்ஸ் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அனிமேட்டடாக ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, மதுரைக்கு வந்திருந்த அமித்ஷா ஏன் வந்து மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகளை போய் பார்வையிடலை அப்படின்னு கேட்டதுக்கு இந்த அனிமேட்டட் வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இதை வெளியிடுறதுக்கே இத்தனை வருஷம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதற்கு அண்ணாமலை அவர்கள் என்ன பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னா, விளம்பர ஷூட்டிங் செய்யும் நேரத்தில் மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகளை சென்று பார்வையிட்டிருந்தால் பணிகள் எவ்வளவு நிறைவு பெற்றிருக்கும் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான திட்டத்தை சென்று பார்வையிடுவதை விட முதலமைச்சருக்கு முதலமைச்சருடைய மகனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏன் வந்து நேரம் இல்லை? முதலமைச்சருக்கும் முதலமைச்சருடைய மகனுக்கும் அமைச்சர்கள் ஏற்பாடு செய்யக்கூடிய நடனத்தை டான்ஸை ரசிப்பதற்கு தான் நேரம் இருக்குது, முக்கியமாக நடக்கக்கூடிய திட்டங்களை போய் பார்வையிடுவதற்கு நேரம் இல்லை அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு அப்படின்னு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை வந்து நீங்கள் மறந்துட்டீங்களா? வாக்குறுதி எண் ஐம்பத்தி நாலுல என்ன தெரியுமா சொல்லியிருக்கீங்க? மதுரையில் திமுக ஆட்சி அமைந்தவுடன் மதுரையில் வேளாண் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோட சொல்லியிருக்கீங்க. இன்னும் நாலு வருஷம் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கல. வேணா செங்கலை வந்து நானே தரேன், எப்போ வேளாண் பல்கலைக்கழகத்தை கட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. மதுரை தோப்பூர்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டு வருது, ரொம்ப வேகமாக கட்டப்பட்டு வருது. அதை மாணிக்கம் தாக்கூர் இருக்காரு பார்த்தீங்களா, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய எம்பி மாணிக்கம் தாக்கூர் நேரடியாக போய் பார்வையிட்டு இந்த கட்டுமான பணிகள் வேகமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு.
அதை வந்து முதலமைச்சர் பார்த்துருந்தாலே இது மாதிரி இந்த எய்ம்ஸ் விவகாரத்தை இப்போ இழுத்திருக்க மாட்டார். இப்போ வாயை கொடுத்து மாட்டிக்கிட்ட மாதிரி முதலமைச்சர் வந்து மாட்டிக்கிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் செக்க வைக்க இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று ராமநாத சுவாமி கோவில் இருக்குல்ல ராமேஸ்வரத்தில், அந்த நிர்வாகத்தை கண்டித்து ஆலய பிரவேச போராட்டம் வந்து நடந்திருக்கு. பாஜகவினர் அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள்லாம் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. இந்த போராட்டத்துக்கான காரணம் என்னன்னா, எப்போதுமே உள்ளூர் மக்கள் இருக்காங்களே, அவங்க சிறப்பு தரிசன வழியில் கட்டணமின்றி சுவாமியை தரிசித்து வராங்க. இவ்வளவு நாள் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா சமீபத்தில் பொறுப்பேற்ற இணை ஆணையர் இருக்கார்ல, ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய இணை ஆணையர் என்ன ஆர்டர் போட்டிருக்காருன்னா, உள்ளூர் மக்களும் இந்த சிறப்பு தரிசன வழியில் வருவதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும், இது கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் வந்து போட்டிருக்காரு. இது பெரிய கொதிப்பை வந்து அந்த உள்ளூர் வாசிகள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. உள்ளூர் வாசிகளுக்கு கை கொடுப்பதற்காக பாஜகவினரும் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. இது நேற்று ட்ரெண்டிங் டாபிக்காக பார்க்கப்பட்டுச்சு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.